யாத்திராகமம் 3:11. நாம் யாருன்னு சொல்லி நம்ம அறிந்து கொள்ள போறோம். யாத்திராகமம் 3:11.
அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான்.
மோசே பயப்படுறாரு. திக்கு நாவு மந்த திக்கு வாய் மந்த நாவு, நான் பேச முடியாது என்னால், யாராவது அனுப்புன்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் பார்வோன் இடத்துல போய் பேசுறதுக்கு நான் ஏமாத்திரம் சொல்றாரு. இல்லையா? அடுத்தது பார்க்குறோம் 1 சாமுவேல் 18:18. 1 சாமுவேல் 18:18.
அப்பொழுது தாவீது சவுலை பார்த்து, ராஜாவுக்கு மருமகன் ஆகிறதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜீவன் எம்மாத்திரம், இஸ்ரவேலிலே என் தகப்பன் வம்சம் எம்மாத்திரம் என்றான்.
இங்கே தாவீது ராஜா சொல்றாரு, மாமனாரை பார்த்து, சவுல் தான் மாமனார், அவன் சவுலுடைய மகளை கட்டியிருக்காரு. ஆகவே சவுலுக்கு நான் மருமகன் ஆகிறதுக்கு நானே ஏமாத்திரம், என் குடும்பம் ஏமாத்திரம்னு சொல்லி அதை சொல்றாரு. அது மாத்திரம் மறுபடியும் 2 சாமுவேல் 7:18 வாசிக்கிறோம். 2 சாமுவேல் 7:18.
அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம்.
கர்த்தர் அற்புதமாய் தாவீதை நடத்தி கொண்டு வர்றார். சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சித்தார், கோலியாத்தை ஜெயித்தார். எப்படி படிப்படியாய் கடந்து வர்றாரு. கடந்து வரும்போது தான் சொல்றாரு, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் சொல்றார். அல்லேலூயா. ஆக நான் யார்? இப்பதான் சப்ஜெக்டுக்குள்ள போக போறோம். நான் யார்? முதலாவது நாம் யாருன்னு சொன்னாக்கா வாசிக்கலாம். எபேசியர் 2:10. எபேசியர் 2:10 நாம் யார்?
ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார்.
அல்லேலூயா. நாம் யாருன்னு சொன்னா நாம் ஆண்டவருடைய செய்கையா இருக்கிறோம், அவருடைய கரத்தின் செயலா இருக்கிறோம். அல்லேலூயா. ஏதேன் தோட்டத்துல பார்க்கிறோம் இல்லையா, மண்ணை எடுத்து பிசைந்து பொம்மை செஞ்சு அந்த பொம்மையினுடைய நாசியில என்ன பண்ணாரு? சுவாசத்தை ஊதினார். அது ஜீவாத்தம் ஆயிடுச்சு. இல்லையா? அப்ப நாம் யாரு? ஆண்டவருடைய கரங்களின் கிரியை. அவர் நம்மை சிருஷ்டித்தார். எப்படி குயவன் களிமண்ணை எடுத்து அழகா கல்லு தூசு எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த சக்கரத்துல வச்சு என்ன பண்றான்? அழகான ஒரு பாத்திரம் உருவாக்குறான். சட்டி, குழம்பு சட்டி வருது, பானை வருது இல்லைங்களா, தொட்டி செய்யறான். அதுபோல நாம் மண்ணாக இருந்த நம்மை அவர் எடுத்து அழகான பொம்மை செஞ்சு அந்த பொம்மையினுடைய நாசியில மூக்குல அவருடைய சுவாசத்தை ஊதினாரு. அது என்ன ஆயிடுச்சு? ஜீவாத்மா ஆயிடுச்சு. கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தும். மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்பாய். ஆக ஆனால் ஆவி தன்னை தந்த தேவனிடத்துக்கு போகிறது. ஊதினார் இல்லையா, அந்த சுவாசம், அந்த ஜீவன் அவர்கிட்ட போகுது. அவர்கிட்ட போனாதான் கடைசி நாள்ல மீண்டும் அந்த ஜீவனை ஊதி கல்லறையில் இருக்கிற அவர்களும் மரித்து இருக்கிற ஆத்துமாக்களை என்ன பண்ணுவாரு? எழுப்புவார். இல்லையா? அவர் நாம் யாரு? அவருடைய கரத்தின் செய்கையா இருக்கிறோம். இல்லையா? ஞாபகம் வச்சுக்க. ஏசாயா 29:23 கூட சொல்றாரு பாருங்க. ஏசாயா 29:23.
என் கரங்களின் செயலாகிய தன் பிள்ளைகளை தன் நடுவிலே காணும்போது என் நாமத்தை பரிசுத்தப்படுத்துவார்கள். யாக்கோபின் பரிசுத்தரை அவர்கள் பரிசுத்தப்படுத்தி இஸ்ரவேலின் தேவனுக்கு பயப்படுவார்கள்.
ஆகவே மறுபடியும் சொல்றாரு, நாம் அவருடைய கரத்தின் செயல்களா இருக்கிறோம். இல்லையா? தொலைபேசியை கண்டுபிடித்தவர் யார்? அவரு கிரகாம் பெல். என்ன சொல்றாங்க? இது யார் கண்டுபிடிச்சதுன்னு சொல்றோம்? டெலிபோன் கண்டுபிடிச்சது யாருன்னு சொல்றோம்? Graham Bell. அப்ப நம்ம உருவாக்கினவர் யாரு? இயேசு கிறிஸ்து. எப்படி அந்த செல்போனை உண்டாக்கினவர் கிரகாம் பெல்னு சொல்றாங்களோ அது போல நம் ஆண்டவரை, ஆண்டவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அவருடைய செயலா இருக்கிறோம் சொல்லி ஆண்டவரை உயர்த்த வேண்டும். கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவருடைய கரத்தின் செயலா இருக்கிறோம். அவரால் நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஞாபகத்தில் வச்சுங்க, அவருடைய செயலா இருக்கிறோம். சரி, ரெண்டாவது நாம் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது 2 கொரிந்தியர் 5:17 சொல்றாரு பாருங்க. 2 கொரிந்தியர் 5:17 நாம் யார்?
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
அல்லேலூயா. ரெண்டாவது நாம் யாரா? நியூ கிரியேஷன், புது சிருஷ்டி. ஒரு கிறிஸ்துக்குள் இருந்தால் யாரா இருக்கிறான்? புது சிருஷ்டியா இருக்கிறான். அப்ப பழையெல்லாம் ஒழித்து போயின. எப்போ நாம் தண்ணீர் கல்லறையில நாம மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிறோமோ அந்த தண்ணீர் கல்லறையில பழைய மனுஷனுடைய சுபாவங்கள் என்ன ஆயிடுதாங்க? அடக்கம் பண்ணப்படுகிறது. மீண்டும் உயிரோட தண்ணீர் கல்லறையிலிருந்து எழும்பும் போது நாம் எப்படி எழுந்திருக்கிறோம்? புதிய மனுஷனா எழுந்திருக்கிறோம். இல்லையா? அவர்தான் சொல்றாரு, நாம் யாருன்னு சொன்னாங்க, நாம புதிய சிருஷ்டி. இல்லையா? எபேசு 4:24 கூட சொல்றாரு பாருங்க. 4:24
மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.
சொல்றாரு பாருங்க, புதிய மனுஷனை என்ன பண்ணுங்க? தரித்து கொள்ளுங்கள். புட்டான் புதிய மனுஷனுக்காக என்ன ஆனாரு? சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். அல்லேலூயா. நியாயப்பிரமாணத்தின் சாபம்னா கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். ஒருத்தன் பல்ல உடைச்சா பல்ல உடைக்கணும், ஒருத்தன் கண்ணை கடிச்சா கண்ணை கடிக்கணும், எடுக்கணும். நியாயப்பிரமாணத்துடைய சாபம் எல்லாவற்றையும் கர்த்தர் நம்முடைய செல்ல பிள்ளையாக இயேசு கிறிஸ்து மூலமாய் ஆசீர்வாதம் மாற்றிட்டார். இல்லையா? கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆகவே சிலுவை சாபத்தின் சின்னமாய் இருந்தது, அது ஆசீர்வாதமான சின்னமாய் மாறிடுச்சு. இது அருமையான சகோதரிகளுடைய திருமாங்கல்யத்துல என்ன பொறிக்கப்பட்டிருக்குது? சிலுவை. அல்லையா? ஆக பாருங்க, நம்முடைய ஆண்டவர் நம்ம மீது அன்பு செலுத்தினார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நம்ம அன்பு செலுத்தினார். இல்லையா? நாம நல்லா இருக்கும்போது இல்லை, நாம் பாவிகளா இருக்கும்போது தான் அவர் நம்ம மேல அன்பு செலுத்தி நம்முடைய பாவத்தை நம்முடைய அக்கிரமத்தெல்லாம் மன்னித்து நம்முடைய சொந்த பிள்ளையா நம்ம ஏற்றுக்கொண்டார். இல்லையா? அவருடைய நாமத்தின் மேல் எத்தனை பேர்கள் அவரை விசுவாசம் உள்ளவர்களாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அத்தாரிட்டி கொடுத்திருக்கிறார். இல்லையா? அத்தாரிட்டி, அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஒரு எம்எல்ஏ மகனே தப்பு செஞ்சுட்டா கூட என்ன பண்றாங்க? டிராபிக்கில் தப்பா போயிட்டா கூட போலீஸ்காரன் என்ன பண்ணிடுறான்? யாருடைய பிள்ளைவா? எம்எல்ஏ பிள்ளைன்னு கண்டு காணாம விட்டுருவாங்க. சாதாரண ஒரு எம்எல்ஏ பிள்ளைங்க அப்படின்னா அண்ட சராசரத்தை படுத்த ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைங்க நாம. இல்லையா? நமக்கு எவ்வளவு அத்தாரிட்டி கொடுத்துருக்கிறாரு, அதிகாரம் கொடுத்திருக்கிறார் பாருங்க. ஆகவே நாம் அன்றுடைய அன்பின் சாயலா இருக்கிறோம். அடுத்து நாம் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது, 1 கொரிந்தியர் 6:20.
நாம் யார்?
கிரியத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகி உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
நாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. நாம் நம்முடையவர்கள் அல்ல, நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். அது என்ன கிரயம்? அதுக்கு 1 பேதுரு 1:18-19 சொல்றாரு. என்ன கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறாரு? 1 பேதுரு 1:18-19.
உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே.
அல்லேலூயா. நாம் பாவத்தினாலே சாத்தானுக்கு அடிமைப்பட்டு இருந்த நம்மை குற்றமில்லாத மாசற்ற விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நம்மை மீட்டுக் கொண்டார். இல்லையா? எப்படி நம்முடைய ஜுவல்ஸ் நகைங்க அர்ஜென்ட்டுக்கு என்ன பண்றோம்? கனரா பேங்கில் வைக்கிறோம். ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, உடனே மெசேஜ் அனுப்புகிறோம், வந்து நகை நீங்கள் ரெனியூல் பண்ணால் ஏலம் விடப்படும். என்ன பண்ணுறது? தடப்படலாம் கடனா கட்சியை வாங்கின்னு போய் என்ன பண்ணுறோம்? நகை முடிட்டு போகுது, ஏலம் போயிட்டு போகுதுன்னு சொல்லி கோல்டுன்னா விலை விற்கிது, விட்டா எப்படின்னு மறுபடியும் கிடைக்கும். மறுபடியும் கடனை உடனே போட்டு என்ன பண்ணுறோம்? அந்த நகையை திருப்புறோம், இல்லை ரெனியூல் பண்ணிட்டு வரோம். அந்த நகையை மேலே ரூபாய் வச்சு அந்த வட்டி ஈக்குவல் பண்ணிட்டு மறுபடியும் புதுசாக வைக்கிற மாதிரி வச்சிரு பாருங்க. அதுபோல நாம் சாத்தானுக்கு அடிமைப்பட்டிருந்த நம்மை விலையேற பெற்ற ரத்தத்தினால் நம்மை மீட்டார். இல்லையா? சொல்றாரு பாருங்க, அழிந்து போகிற பொன் வெள்ளினால நாம மீட்கப்படலை, அழியாத மாசற்ற குற்றமில்லாத இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறோம். கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தும். பாவத்தெல்லாம் ரத்தாம்பரம் போல சிவப்பா இருந்தாலும் அது பஞ்சம் போல வெண்மையாயிட்டு இருக்கார். நம்முடைய பாவத்தெல்லாம் கடலின் ஆழத்துல போட்டுட்டாராம். இல்லையா? ஆக நாம கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். உங்களுடைய கிடையாது, நீங்க உங்களுடைய கிடையாது. நான் எனக்கு சொந்தம்னு சொல்ல முடியாது. நாம் யாருக்கு சொந்தம்? கிரயத்துக்கு வாங்கினவருக்கு தான் சொந்தம். இன்னைக்கு இருக்கிற லேண்டை கூட என்ன பண்றோம்? போலியான பத்திரம் தயாரிச்சு அபகரிக்கிறாங்க. ஆனா நம்மளை அபகரிக்க முடியாது. நாம் அவருடைய ரத்தனால கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். யாராலையும் உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். அவருடைய உத்தரவு இல்லாம நம்முடைய தலையில இருக்கிற ஒரு முடி என்ன கீழே விழாதுன்னு சொல்ல இல்லையா? அதை மறுபடியும் ஞாபகப்படுத்துறாரு பாருங்க. அப்போஸ்தலர் 20:28 சபையை பற்றி சொல்றாரு அங்க. அப்போஸ்தலர் 20:28.
ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள்.
இங்கே நாம ஆண்டவருடைய சுய ரத்தத்தினாலே நாம சம்பாதித்து கொண்டிருக்கிறார். சபையாகிய மணவாட்டி இதனுடைய கிரயம் சுய ரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்டார். இல்லையா? ஆகவே நாம யாரு? கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். யாருக்கு? ஏசப்பாவுக்கு. அடுத்து நாம் யாரு? 1 கொரிந்தியர் 3:16-17. 1 கொரிந்தியர் 3:16-17. நம்ம யாரு?
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
இல்லையா? இங்கே சொல்றார் பவுல், நம்ம யாரா? நம்ம யாரு? தேவனுடைய ஆலயம். சந்தோஷமா சொல்லலாம், நம்ம தேவனுடைய ஆலயம். மனுஷனுக்கு என்ன பண்ணான்? அவன் நல்லது செஞ்சுதான் அவனை கோயில் கட்டி அவனை கும்பிடுறான். மனுஷனை நம்ம வணங்கக்கூடாது, காலிலே விழக்கூடாது. ஆனால் ஆண்டவர் நம்மை அவருடைய ஆலயமாய் மாற்றி இருக்கிறார். எப்படி இந்த ஆலயம், எப்படி இந்த சரீரம் பாவத்தினால அக்கிரமத்தினால கிடந்த இந்த சரீரத்தை சரி, யோனா மண்ணின் வயிற்றுல, மண்ணில் எத்தனை மீனின் வயிற்றுல எத்தனை நாள் இருந்தார்? 3 நாள். மனுஷகுமாரன் பூமியின் வயிற்றுல 3 நாள் இருந்தார். திரியேக தெய்வம், திரித்துவம், ட்ரினிட்டி, பிதா குமாரன், ஆமா 3. சில பேர் ஒன்லி ஜீசஸ் என்னுவாங்க. நோ, ஒன்லி ஜீசஸ், பிதா குமாரன் பரிசுத்தாவி. நீங்க ஆதியாகமத்தில் பார்க்கும்போது நம்முடைய சாயலாக நம்முடைய ரூபத்தின்படி மனுஷன் என்ன பண்ணுவோமாக? உருவாக்குவோமா. இப்ப சிங்கிளா இருந்தா நாமன்னு சொல்ல முடியாது, நான் தான் சொல்லியிருக்கணும். பிதா குமாரன் பரிசுத்தாவி மூவரும் அங்க பிரசன்னரா இருக்கிறார். அங்க திருத்துவம்.